நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அற்புதர் இயேசு டிவி, சென்னையின் முதல் கத்தோலிக்க சேனல்.
வணக்கம், என்னோட பேர் நெல்சன் ஆண்டனி ஜோக்கியம், அற்புதர் இயேசு டிவியோட ஃபவுண்டர். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுங்க இன்னும் நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணுறேன்.
அன்புள்ள இளையோரே, அனைவருக்கும் வணக்கம். துணிந்திடு, முடிவெடு, வென்றிடு. நுகர்வோர் கலாச்சாரம் இன்றைய இளைஞர்களாகிய நம்மை உடனடி உணவு, உடை, தொழில்நுட்பம், பாரம்பரியம், சேவை ஆகியவற்றுக்கு இழுத்துச் செல்கின்றது. இந்த சூழலில் இளைஞனே, நீ துணிந்திடு, முடிவெடு, வென்றிடு. சூழலை கனிவோடு கவனி, சித்தமாக துணிந்திடு, தெளிவோடு முடிவெடு, வாழ்க்கையை வென்றிடு. மீனா கந்தசாமி என்பவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு எழுத்தாளர். அவர் ஜாதி ஒழிப்பிற்கு எதிராகவும் பெண்ணியத்திலும் நிறைய கவிதைகளையும் புத்தகங்களையும் எழுதியுள்ளார். அவர் திருவள்ளுவரின் காமத்துப்பாலை ஆங்கிலத்தில் பெண்ணியத்திய நோக்கத்துடன் எழுதியுள்ளார். அவர் ஒரு பெண் என்பதால் அவர் எழுதிய புத்தகங்களை கொண்டு, அவரின் திறமையை கொண்டு அவரை ஒரு எழுத்தாளர் என்று கருதவில்லை என்கிறார். நீதித்தாய் இடம்பெயர்ந்த பெண்களுக்காக பேசுவதில்லை என்கிறார். இயேசு மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஐந்து இறைவசனம் முப்பத்தி ஏழில் கூறுவது போல, ஆம் என்றால் ஆம் எனவும் இல்லை என்றால் இல்லை எனவும் சொல்லுங்கள். மீனா கந்தசாமி போன்ற தமிழ் பெண்கள் பலர் தங்களது கருத்துக்களை தைரியமாக முன்வைக்கின்றனர். கல்கி சுப்பிரமணியம் பொள்ளாச்சி நகரிலே தமிழகத்தில் பிறந்தவர். அவரே ஒரு திருநங்கை. அவர் திருநங்கைகளின் உரிமைக்காக போராடும் ஓர் ஆர்வலர். அவர் சகோதரி என்ற அமைப்பை உருவாக்கி திருநங்கைகளை வளர்த்து எடுக்கிறார். அவர் ஒரு ஓவிய கலைஞர். ஓவிய கலைகளின் மூலம் திருநங்கைகளுக்காக போராடுகிறார். ஓரினச் சேர்க்கை திருமணங்களை சட்டப்பூர்வமாக்குவதில் அவரது மனுவும் ஒரு முக்கியமான ஒன்று. என்னை பெண்ணாக மாற்ற நான் எந்த ஆழ்நிலை யோகாவும் செய்யவில்லை. இரத்தத்தில் கரைபடிந்தேன். மரணத்தை தாண்டி என் உடல் உறுப்பை நான் வெட்டினேன். நான் பெண்ணாக மாறினேன் என்கிறார் கல்கி. அவர் கூறுகிறார், திருநங்கையே படி, அது மட்டும்தான் உன்னை உயர்த்தும். நாம் பிறரை எவ்வாறு நடத்துகிறோம், உபசாரம் செய்கிறோம் என்பது மிக முக்கியமான ஒன்று. இயேசு மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஏழு இறைவசனம் பன்னிரெண்டில் கூறுவது போல, பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என்று விரும்பியவற்றை எல்லாம் நீங்கள் அவர்களுக்கு செய்யுங்கள். அப்பொழுது நாம் உலகிற்கு உப்பாகவும் ஒளியாகவும் மாறலாம்.
தாவீது என்ற இளைஞன் கோலியாத்து என்ற பிலிஸ்தீனை எதிர்கொண்டார். அவர் மற்றவர்களைப் போல் தனது எதிரி எவ்வளவு பெரியவன் என்று கருதாமல் தனது கடவுள் மிக பெரியவர் என்று உணர்ந்து அவரின் பெயரால் வெறும் கல்லை கொண்டு தனது எதிரியை வீழ்த்தினார். ரோமையர் அதிகாரம் எட்டு முப்பத்தி ஓராவது வசனத்திலே கூறுவது போல, கடவுள் நம் சார்பில் இருக்கும் பொழுது நமக்கு எதிராக இருப்பவர் யார்? நம்மை சுற்றி நடக்கின்ற நிகழ்வுகள் நம்மை ஈர்த்தால் அது எவ்வளவு பெரியது என்று எண்ணாமல் என்னால் என்ன செய்ய முடியும் என்று நினைக்க வேண்டும். நமக்கு இறைவன் கொடுத்த பல்வேறு திறமைகளின் மூலம் நாம் வெற்றி கொள்ள வேண்டும். வாழ்வில் நாம் எடுத்து வைக்கும் படிக்கட்டுகள் மிகச்சிறியதாக இருக்கலாம். நாம் எடுத்து வைக்கும் முதற்படி மிக முக்கியமானது. லூக்கா நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம் கூறுவது போல, ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமே இல்லை. நாம் கடவுளோடு அவர் கொடுத்த வரத்தினை நன்கு பயன்படுத்தினாலே போதும், நாம் இறைமைந்தர்களாகலாம். ஆம் இளைஞர்களே, உங்களால் முடியாதது ஒன்றுமே இல்லை. நாம் முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி திருவினையாக்கும். வாழ்வில் முயற்சி செய் இளைஞனே, உன்னால் முடியாதது ஒன்றுமே இல்லை. உலகை அளக்க, அறிவை தேட, ஞானம் பெற, மெஞ்ஞானம் காண இறைவனை பற்றிக்கொள் ஓ மானிடா. வாழ்வில் வெற்றி காண முயலும் மானிடமே, வாழ்க்கையை எனதான் தனதாக்கிக் கொள்ள முயன்றாலும் வாழ்வின் போக்கில் சென்று எதையும் எதிர்பாராது செய்வதனை செவ்வனே செய்து வெற்றி தோல்வி இன்பம் துன்பங்களுக்கு அப்பால் இருந்து பார், வாழ்வின் சுவாரஸ்யம் புரியும். எனவே நண்பர்களே, சூழலை கனிவோடு கவனி, சித்தமாக துணிந்திடு, தெளிவோடு முடிவெடு, வாழ்க்கையை வென்றிடு. இளையோரே எழுந்திடு, சமூகத்தை காத்திடு. நன்றி.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அற்புதர் இயேசு டிவி, சென்னையின் முதல் கத்தோலிக்க சேனல்.
வணக்கம், என்னோட பேர் நெல்சன் ஆண்டனி ஜோக்கியம், அற்புதர் இயேசு டிவியோட ஃபவுண்டர். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுங்க இன்னும் நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணுறேன்.